Welcome to Maatrame Munnetram channel. Video like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குடியரசு தினத்தில் என் பொண்ணு படிக்கிற school இல் கொடியேற்றின வீடியோவை இப்போ போடுறேன்.
எங்கள் கூட குடியரசு தினத்துக்கு தேசிய கொடி ஏற்றுனாங்க.
80s 90ஸ்லேயும் சரி இப்பயும் சரி பள்ளி பருவத்தில் குழந்தைகள் எல்லாமே எதிர்பார்க்குற மாதிரி லீவு விடுவாங்க எப்போன்னு தான் தோணும். அதுவும் வருஷத்தில் புது வருஷம் வந்தாலே காலண்டர் எடுத்து ஒவ்வொரு மாதமும் எத்தனை நாள் லீவு இருக்குங்கிறத எல்லாம் கணக்கு பார்ப்பாங்க. அந்த வகையில் குடியரசு தினம் சுதந்திர தினம்னாலே எல்லாருக்கும் லீவு மட்டும்தான் மனசு வரும். school இல் போய் கொடியேற்றணுங்கிறது இல்லை. அதே நிலமை என் பொண்ணு படிக்கிற school லேயும் இருந்தது. வீடியோ பார்த்ததுமே உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன குழந்தைங்க தான் நிறைய பேர் வந்திருப்பாங்க. பெரிய பிள்ளைங்கள மற்ற பசங்களோ யாருமே இங்கே வரலை. வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமான ஒரு தினமாக இந்திய குடியரசு தினம் திகழ்கிறது. பல்லாண்டுகளாக இந்திய நாடு கடந்து வந்த துயரங்களை போக்க முயன்று பல தியாகங்களை செய்த மகத்தான மனிதர்களை நினைவு கூறும் விதமாகவும் வருங்கால இந்தியாவை சிறப்பாக இருக்க ஒரு மகத்தான நாளாகவும் இந்திய குடியரசு நாள் விளங்குகின்றது. எனவே இத்தகைய மகத்தான தினத்தில் நாமும் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பை செய்வோம் என உறுதியெடுத்து செயல்படுவோம். அனைவருக்கும் 74வது வருட குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எமது தாளாளர் இப்பொழுது தங்களிடம் உரையாற்றுவார்.
Good morning, dear students. Then dear teachers. 74. How many years are there passing? 73. That now in 74. Are you knowing Republicday? Or you know Republicday means குடியரசு தினம். Who is not? But you can still know in a school. குடியரசு தலைவர்னு சொல்லுவோமே. Who is that? Abdul Kalam. Abdul Kalam was a great scientist. Then உங்கள ஒருத்தர் President of India, 11th president. Are you knowing? Then who is 7, 8? Did not know. That's அவர்தான் இந்தியாவோட குடியரசுத் தலைவர், 11வது குடியரசுத் தலைவராக இருந்தார். குடியரசுனா என்ன தெரியுமா? நம்ம இவ்வளோ விஷயங்களை செய்யணும் இல்லையா? Citizen of India in Indians, நம்ம ஒரு இந்தியன்ஸ்ங்கிற அதிகாரம் கிடைச்சது அந்த குடியரசு நாளில் மட்டும்தான். சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததோட முடிஞ்சு போச்சுன்னு இல்லாம நமக்கு உரிமையையும் கொடுத்துட்டாங்க. Freedom of the Republicday. It's okay. இது.